அன்பானவர்களே வணக்கம். இன்றைக்கு வந்து கொய்யா சார்ந்த சில தகவலை பார்க்க போகிறோம். இந்த கொய்யா வந்து இன்றைக்கு இருக்கிற நிலையில் நல்ல வியாபாரமாகக்கூடிய ஒரு பழங்களில் இது ஒன்று. ஆக விவசாய பெருமக்கள் இதை அதிக அளவில் பயிர் வச்சு வருமானம் பெறலாம். இதை வந்து இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, நாற்று விற்கின்ற ஒரு கும்பல் அடர்நடவு முறை, இந்த முறையில் நட்டால் அவ்வளோ காசு வரும், இவ்வளோ காசு வரும், இத்தனை லட்சம் வரும், இத்தனை கோடி வரும்னு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இவ்வளவும் செய்யணும்னு சொன்னால் உடல் ரீதியாகவும் பண ரீதியாகவும் இதில் இருக்குது. யார் இதை பயிர் வைக்கிறாங்களோ அவங்க இதற்கான உழைப்பை தரணும். ஒவ்வொரு முறையும் இதை கவாத்து பண்ணணும். இதுக்கு தண்ணீர் இருக்கும், உரம் வைக்க வேண்டிய வேலை இருக்கும். அதே மாதிரி சாதாரண வைக்கின்ற நிலையை விட நாலு மடங்கு அளவு இதுக்கு இது சத்தான உணவு தரணும். இவ்வளோ வேலை இருக்குது. இவ்வாறு செய்வதற்கு தகுதி உள்ளவர்களாக இருந்தால் அடர்நடவுக்கு போகலாம். அப்படி இல்லாத விரலுக்கு ஏற்ற வீக்கம் வேண்டுகின்ற நபர்களாக இருந்தால் நல்ல இடைவெளி விட்டு நல்ல ரகங்களை தேர்வு செய்து நாம் வந்து நடவு செய்யலாம். இதுக்கு வந்து நம்ம உழைப்பு நேரடியாக சொல்லுவோம். நான் சொல்ல வந்து எல்லாத்துக்குமே என்னென்னா, நேரடியான உழைப்பு உங்களால் எந்த அளவு தர முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் உழைப்பை தந்தால் நல்ல வருமானம் கிடைக்கும். இன்றைய இருக்கிற நிலையில் இந்த நாற்றுக்கள் வேலை பார்த்திங்கன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல்வேறுபட்ட நர்சரிகள் இருக்குது. ஒரு சிலர் வந்து விலை அதிகமாக வைத்து லாபகரமான நோக்கத்தில் செய்கிறாங்க. சிலர் தானே நாற்றுக்களை நாற்றுக்கன்று உற்பத்தி செய்து விற்பனை செய்கிறாங்க. இப்படி விற்பனை செய்கிறவங்க வந்து விலை குறைவான அளவில் நாற்றுக்கள் தரக்கூடிய வாய்ப்பும் மிக அருகாமையில் இருக்குது. நிறைய நாற்றங்கள் இருக்குது. நாம் இது சம்மந்தமாக ஒரு பத்து வீடியோக்களை போட்டிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோக்களை பாருங்கள். குறைந்த விலையில் நாற்று எங்கே கிடைக்குது, தரமான நாற்று எங்கே கிடைக்குது, உங்கள் தகுதி பணம் செலவுக்கூடிய தகுதி எப்படி இருக்குது, விரலுக்கேற்ற வீக்கமாக இருக்கிறதா அல்லது கூடுதலாக இருக்குதான்னு பாருங்கள். அதே மாதிரி உங்கள் உழைப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் இருந்தால் மட்டுமே நம்ம இதில் மிக சிறந்த முறையில் வெற்றியாளனாக மாற முடியும். பிறர் சொல் கேட்டு நம்ம பிறர் சொல்லு கேட்டு நம்ம நடந்தால் இதில் கையை சுடக்கூடிய நிலை தான் வரும். ஆகவே விவசாய பெருமக்கள் மிக பொறுப்போடு பார்த்து தங்களால் எந்த அளவு செய்ய பணம் செலவு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு விவசாயத்தை செய்து லாபகரமாக செய்ய செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். பார்த்த அனைவருக்கும் நன்றி. உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.